இதைவிட லட்சக்கணக்கான மக்கள் கூடிய இடங்கள் எல்லாம் இருக்கிறது. இந்த கரூரிலே 41 பேர்கள் இதுவரை தமிழகத்திலே மட்டுமல்ல, இந்தியாவிலே ஒரு அரசியல் கட்சியினுடைய பொதுக்கூட்டத்திலே 41 உயிர்கள் போன அந்த வரலாறு இதுவரை தமிழகத்திலே கிடையாது, இந்தியாவிலே கிடையாது. இந்தியாவே இன்றைக்கு சோகத்திலே இரங்கல் தெரிவித்துக்
ஆகவே அதை பற்றி பேசிடக்கூடாது. அவங்களுக்கு பேசினா அவங்க பவர் கட்டு, அங்கேயும் பவர் கட்டு, இங்கேயும் பவர் கட்டு. ஆகவே நிறைவாக உங்களிடத்தில் நாங்கள் சொல்வது என்னவென்று சொன்னால், இப்போது இங்கே நம்முடைய கிளைக்கழகத்தினுடைய பொறுப்பாளர்கள் இங்கே வந்திருக்கிறீர்கள் என்று சொன்னால், கொரியர் கணேசன் அழைப்பு கொடுத்திருக்கிறார், நம்முடைய முருகேசன் அழைப்பு கொடுத்திருக்கிறார், இங்கே மாணிக்கம் வருகிறார், கருப்பையா வருகிறார், லட்சுமி வருகிறார், நம்முடைய ராஜேஷ் கண்ணா வருகிறார், உதயகுமார் வருகிறார், அப்துல் சமத் வருகிறார். அவர்கள் நம்மளை பாதுகாத்துக் கொள்வார்கள் என்கிற நம்பிக்கையில அரசு நமக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்கிற அந்த தார்மீக பொறுப்பிலே தான் நீங்கள் இங்கே வருகிறீர்கள். வந்த இடத்துல ஆசிட் ஊத்துவார்கள், நம்மை கரண்டுக்கு கட் பண்ணுவார்கள், ஆம்புலன்ஸை உள்ள விடுவார்கள் என்றெல்லாம் நினைத்தால் நாம் எப்படி பாதுகாப்பாக இருக்க முடியும்? அவர்களும் மக்கள் தானே.